இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஏழாம் திகதி இன்று பூர்ண சந்திர கிரகணம் ஏற்படுவதாக கூறியிருந்தார்கள். நாங்களும் அதை எங்களோட சாதாரண ஒரு கேமராவால் தான் எடுத்தோம். இதில் இளம் சிவப்பு நிறமாகத்தான் தெரியப்பட்டது. முழு சிவப்பு நிறமாக எங்களுக்கு தெரியப்படவில்லை. ஒரு வேளை டெலிஸ்கோப்பினால் அந்த வடி அந்த ஒரு நிறம் காணக்கூடியதாக இருந்திருக்கலாம். சாதாரண கண்களில் ஒரு இருள் இருளுடைய ஒரு சிவப்பு நிறம் காணப்பட்டது.